சேரன் மகாதேவியில் பொதுமக்கள் போலீசார் நல்லுணர்வை மேம்படுத்தும் பொருட்டு சுதந்திர தின விளையாட்டுப் போட்டி நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் அறிவுறுத்தலின்படி, சேரன் மகாதேவி துணை காவல் கண்காணிப்பாளர் சத்யராஜ் வழிகாட்டுதலின்படி, சேரன் மகாதேவி போலீஸ் இன்ஸ்பெக்டர் தர்மராஜ் தலைமையில் பொதுமக்கள் மற்றும் போலீசாருடைய நல்லுறவை மேம்படுத்தும் பொருட்டு சேரன் மாதேவி போலீசார் சார்பாக சேரன் மகாதேவி அரசு பள்ளி மைதானத்தில் சுதந்திர தின விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. குறிப்பாக சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள், குழந்தைகள் என பல்வேறு தரப்பினர் பங்கேற்ற இந்த விளையாட்டுப் போட்டியில் மெதுவாக சைக்கிள் செல்லுதல், கயிறு இழுத்தல், வாலிபால், முறுக்கு கடித்தல் என பல்வேறு விதவிதமான விளையாட்டுப் போட்டிகள் போலீசார் சார்பாக நடத்தப்பட்டது. இதில் ஆர்வமுடன் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு விதவிதமான பரிசுப் பொருட்களும் வழங்கப்பட்டது. நெல்லை மாவட்டத்தில் தற்போது ஜாதி மோதல் அதிகரித்து வரும் நிலையில் போலீசாரின் இந்த முயற்சி பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கேட்கல, சத்தம் கேட்கல.
போதும் போதும் போதும். போய் உட்காரு உட்காரு உட்காரு, கீழே உட்காரு. இல்ல கீழே உட்காருங்க. பாப்பா ஓடு ஓடு, அங்க அங்க. ஏப்பா, போலீஸ்ல பேசுங்கப்பா, வாய் திறந்து. அங்க போடா.
இசை ராகி வாங்கம்மா. முதல் பரிசு பாபிதாசிரி. மூன்றாவது பரிசு வாங்கம்மா ஜூமானா.
அடுத்தடுத்த பரிசு சொல்லிட்டே இருமா.
மூன்றாவது பரிசு ஜூமானா வாங்க.
அடுத்தடுத்த பரிசு சொல்லிட்டே
சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு பெற்றவர் இந்திரன் வாங்க, இந்திரன். இரண்டாவது பரிசு முத்துகிருஷ்ணன் வாங்க. அடுத்த சிறுவர்களுக்கான மற்றொரு ஓட்டப்பந்தயம் வழங்கப்படுகிறது, வழங்கப்படும்.
வா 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 வாங்க வாங்க.
அடுத்து அடுத்ததாக ஸ்லோ சைக்கிள் ஸ்லோ சைக்கிள் ரேஸில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசு.
அடுத்து
முதல் பரிசு பெற்றவர் இனியன் சன் ஆஃப் பாலாஜி வாங்க.
அடுத்தடுத்த பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருமா.
இனியன் சன் ஆஃப் பாலாஜி வாங்கப்பா. இனியன் சன் ஆஃப்.